வணக்கம், நான் கோகிலா இந்திரா. நம்மளுடைய எதிரிகளை வந்து நாம் கூடவே வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு தாட் உண்டு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஏன் அப்படின்னா, நம்மளோட நண்பர்கள் எப்போதும் நம்ம கூடவே இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளோட திறமைகளை நமக்கு காட்டுவாங்க. இதுதான் அவனோட திறமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளை வந்து அந்த அதை வளர்த்துக்கிறதுக்கு, அதில் நாம் இன்னும் ஷைன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஈஸியாக சில விஷயங்களை அச்சீவ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். ஆனால் நான் என்ன சொன்னேன்னா, எதிரிகளை நம்ம கூடவே வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னேன். நான் எதிரி இல்லை அப்படின்னா நம்மளால் வளரவே முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க அவங்க தான் நம்மளோட தவறுகளை சுட்டி காட்டுவாங்க. நீ இவ்வளோதான், உனக்கு இது வராது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நாம் வந்து அதை நல்ல வழியில் சரி பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்களே அறியாமல் அவங்க வந்து நமக்கு நம்மளோட வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நம்மளோட தவறுகளை சுட்டி காட்டும்போது அதை ஏன் நாம் சரி பண்ணிக்கக்கூடாது? கண்டிப்பாக அது நம்மளோட க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணும் தானே. ஸோ எதிரிகளை கூடவே வச்சுக்கோங்க. அவங்கள தனியாக விட்டால் தான் பிரச்சனை. நன்றி.